Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம். லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். ஃபங்க்ஷனுக்கான ஏற்பாடு எல்லாம் வந்து தடபுடலாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸ்ரீஜாக்கு வந்து வளகாப்பு ஃபங்க்ஷனுக்காக வந்து அஞ்சு வகை சாப்பாடு, மாலை, தோரணம் எல்லா வீடு ஃபுல்லாக வந்து செமையாக வந்து டெக்கரேட்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மாரி என்ன மாதிரி சூப்பராக வந்து இந்த ஃபங்க்ஷனை வந்து களை கட்டுறியே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சூர்யா வந்து பேசும்போது, நான் ஸ்ரீஜாக்கு வந்து அக்கா மட்டும் இல்லை ஹஸ்பண்டு சார், நான் வந்து அம்மாவும் கூட தான். அப்படி இருக்கும்போது நான் நல்ல விதமாக அந்த ஃபங்க்ஷனை வந்து நடத்தி வைக்கிறது தானே வந்து எனக்கு சந்தோஷமாக இருக்கும். என்னோடய பொண்ணுக்கு நான் வளகாப்பு செஞ்சு வைக்கிறேன் தான் நான் நினைக்கிறேன். சின்ன வயசுலேருந்து ஸ்ரீஜாவுக்கு ஒன்றுமே தெரியாது. அவளை பார்த்துக்கிட்டே இருக்கணும் தெரியுங்களா. விட்டுட்டு போனால் கூட வந்து ஃபீல் பண்ணி அழுவ ஆரம்பிச்சிருவா. அப்படியெல்லாம் பார்த்து பார்த்து பொத்தி பொத்தி வளர்த்த பொண்ணு தான் ஸ்ரீஜாங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க மாரி. இது எல்லாத்தையும் வந்து தாராவும் சங்கரபாண்டியும் கேட்குறாங்க. சிஸ்டர் என்ன சிஸ்டர் இப்படி வந்து பாச மலர்கள்லாம் வந்து ஒத்துமையாக வந்து இருக்காங்க, நீங்கள் வந்து சூர்யா கிட்ட போயிட்டு சாப்பிட்ற சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள் சிஸ்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல சங்கரபாண்டி அந்த நெல்லிக்கனியை வந்து எடுத்தோடனே நம்மளே வந்து சாப்பிட சொன்னால் மாரிக்கு சந்தேகம் வராதா? நம்ம வந்து பறக்கக்கூடாது, ஒரு விஷயம் வந்து நடக்கணும்னா பொறுமையாக காக்கணும். அப்படி பொறுமையாக இருந்தால் மட்டும்தான் நம்ம நினச்ச காரியம் வந்து நிறைவேறுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னே வந்து சரி சிஸ்டர், அதனால தான் நீங்கள் தாராவாக இருக்கீங்க, நான் சங்கரபாண்டியனாக இருக்கேன். நீ மட்டும் புத்திசாலியாக எனக்கு ஏற்ற மாதிரி யோசிச்சிருந்தா நம்ம எப்பயோ நினச்ச காரியத்தை வந்து நிறைவேற்றிருக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஸ்ரீஜா வந்து கண்ணாடி முன்னாடி அப்படியே பாசமாக வந்து பேசுகிறாங்க. எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? நான் உங்களுக்காக தான் இருக்கேன். நான் வந்து உங்களை பத்திரமா பார்த்துப்பேன். என்னை விட மாரி பெரியம்மா உங்களை சூப்பராக வந்து பார்த்துப்பாங்க, ஆஸ்னி பெரியம்மா அதை விட சூப்பராக பார்த்துப்பாங்கன்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. தாரா பாட்டி என்னென்னலாம் தெரியுமா சொன்னாங்க உங்களை பற்றி? என்னையும் உங்கள் அப்பாவையும் பிரிக்க பார்த்தாங்க. அது மட்டுமா, சதி செஞ்சு உங்கள் அப்பாவுக்கு வேற ஒரு கல்யாணம் வந்து பண்ணி பார்க்க பார்த்தாங்க. கடைசி நேரத்தில் வந்து மாறி எல்லாத்தையும் வந்து தவிடுபடி ஆக்கிட்டாங்க. நீங்கள் என்கிட்ட வந்ததுனால இனிமேட்டு என் வாழ்க்கையில் ஃபுல்லாகவே வந்து சந்தோஷம்தான், நான் உங்களுக்காக மட்டும்தான் இருக்கேங்கிற மாதிரி அன்பா பாசமாக வந்து ஸ்ரீஜா வந்து கண்ணாடி முன்னாடி நின்று பேசிகிட்டு இருக்கிற மாதிரி காட்டிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் மாரி வந்து போய் வந்து ரெடி பண்ணணும், இல்லாட்டி ஸ்ரீஜா வந்து என்ன பண்ணுறான்னு தெரியல, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு ஸ்ரீஜாவை பார்க்கறதுக்காக வந்து மேலே வந்துக்கிட்டு இருக்காங்க ஸ்ரீஜாவோட அக்கா. ஒரு பக்கம் நம்ம தாராக்கு வந்து ஃபோன் வந்துடுது. மாயா எப்படி இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன அந்த நெல்லிக்கனியை அவள் சாப்பிட்டாலா இல்லையா? இன்னும் சாப்பிடலை, கொஞ்சம் நேரம் சூர்யா வந்து தனியாக நின்னானா சூர்யாட்ட மட்டும் சொல்லு, அதை வச்சு காரியத்தை வந்து சாதிச்சிடலாம் அப்படின்னு. சரி மித்ரா நீ சொன்ன மாதிரி செஞ்சிடறேங்கிற மாதிரி தாரா வந்து சொல்லிடுறாங்க. கொஞ்சம் நேரம் கழித்து வந்து சூர்யா தனியாக இருக்கிறப்ப வந்து நம்ம வந்து பேசணும். சரி சிஸ்டர் நீங்கள் சொன்னீங்கன்னா கரெக்டாக இருக்குங்கிற மாதிரி சொல்லும்போது, அக்கா நீங்கள் எவ்வளோ தெரியுமா என்னை நல்ல விதமாக வந்து பார்த்துக்கிட்டீங்க, இதை என்னால் மறக்கவே முடியாது. ஏய் என்னடி சொல்கிற, இது எல்லாம் என்னோட கடமைடி, அதுக்கு போய் இப்படி வந்து புகழ்ந்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது ஆஸ்னி வந்துடுறாங்க.
மாரியாவது என்னோட அக்கா, அதனால் என்னை பத்திரமா பார்த்துக்கிட்டாங்க. ஆஸ்னி நீ வந்து என் மேலே போட்டியாக இருக்கணும், பொறாமையாக இருக்கணும். ஆனால் நீ வந்து என்னை மாரிக்கும் ஒரு மேலே வச்சு என்னை பார்த்துக்கிறல்ல, எவ்வளோ அன்பாக பாசமாக வேலை வேலைக்கு ஜூஸு இது எல்லாம் வந்து கொடுக்குறதே பெரிய விஷயம். ஆனால் ஆஸ்னி அக்கா வந்து ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி வந்து ஜூஸ்லேருந்து எல்லாம் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ தெரியுமா சந்தோஷமாக இருக்குது. எனக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் வந்து ஆஸ்னி அக்கா வந்து நிறைவேற்றிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஆஸ்னி அக்கா வந்ததுக்கு பின்னாடி மாரி வந்து பின்னாடி வந்து கவனிக்கிறாங்க. நீங்கள் ரெண்டு பேர் இருக்கிற போது எனக்கு எந்த விதமான கவலையும் இல்லை, நான் மாட்டுக்கும் கேஷுவலாக ஃப்ரீயாக வந்து இருப்பேன், ஏன்னா எதை பற்றியும் யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி வா மாரி, கீழே ஃபங்க்ஷனுக்கு டைம் ஆகுது, நம்ம கூட்டிகிட்டு போகலாம் ஸ்ரீஜாவை. இல்லை இல்லை வரத்துக்கு இன்னும் கொஞ்சம் தாமதமாகும், கீழே சேர்லேருந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணணும், சூர்யா சார் ரெடி பண்ணிட்டாரா இல்லையான்னு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னா சூர்யா வந்து சேரை வந்து வச்சுட்டு அப்படியே எல்லாம் வந்து பூஜைக்கு தேவையான பொருள் எல்லாத்தையும் வந்து எடுத்து வச்சுட்டு இருக்காங்க தாம்பூலத்தட்டில். அப்போன்னு பார்த்து, ஏன்பா மாரி வந்து அந்த கனியை சாப்பிட்டாளா? இல்லையே தெரியல, நான் போய் சாமி ரூமில் பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு சாமி ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. பார்த்தா அந்த நெல்லிக்கனி அங்கே தான் இருக்குது. நான் வந்து இப்பயே வந்து கொடுத்துட்டு வந்துடுறேன் மாரிக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. சூர்யா சொல்லிட்டு வந்து மாரி ரூமுக்கு வந்து போய்கிட்டே இருக்காங்க. சிஸ்டர் நீங்கள் சாதிச்சிட்டிங்க சிஸ்டர், இந்த கண்குள்ளா காட்சியை வந்து நம்ம பக்கத்தில் இருந்து பார்க்கணும் இல்லை? ஆமாம் சங்கரபாண்டி, அதுக்கு தானே நம்ம இத்தனை நாளாக வந்து காத்துக்கிட்டு இருக்கோம். வா நம்ம போய் இந்த பால்கனி வழியாக அவங்க ரூம்லேருந்து பார்த்துக்கிட்டு இருப்போம்னு சொல்லி தாராவும் சங்கரபாண்டியனும் பால்கனி பக்கத்தில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. குட்டி பாப்பாவுக்கு வந்து ப்ளூ கலர் வந்து ட்ரெஸ் வந்து போட்டிருக்காங்க. வேறு லெவலில் சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த கலர் ட்ரெஸ்ஸு. இதை வந்து பார்க்குறாங்க நம்ம சூர்யாவும். தங்கத்துக்கு ட்ரெஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கே அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் ஆமாம் தங்கத்துக்கு எந்த ட்ரெஸ் போட்டாலும் ரொம்ப அழகாக தான் இருக்குங்கிற மாதிரி சூர்யாவும் மாரியும் வந்து விட்டு கொடுக்காம குழந்தைய வந்து பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல என்ன பேச்சு, எடுத்தோன்னே அந்த நெல்லிக்காயை வந்து சாப்பிட வேண்டியதானே அப்படின்னு சொல்லும்போது, இர்ரா நீ பேசியே வந்து இங்கே டைவர்ட் பண்ணி விட்டுறாத, இந்தாம்மா இந்த நெல்லிக்கனியை வந்து நீ சாப்பிடுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. ஹஸ்பண்டு சார் இப்போ சாப்பிட வேணாம், ஃபங்க்ஷன் முடிஞ்சோன்னே வந்து சாப்பிட்லான்னு பார்த்தேன், நீங்கள் என்ன இப்பயே சாப்பிட சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி சூர்யா கிட்டே வந்து கேட்குறாங்க. நம்ம மாரி, என்ன மாரி இதை சாப்பிட ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுமா, சும்மா சாப்பிட வேண்டியதானே, சும்மா எதுக்கு எடுத்தாலும் காரணத்தை சொல்லிக்கிட்டே இருக்க, சித்தர் உனக்காக கொடுத்தது, நீ தான் இதை சாப்பிட்ணும், தயவு செஞ்சு சாப்பிடுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க நம்ம சூர்யா. சரி ஹஸ்பண்டு சார், நீங்கள் வேறு ஆசைப்பட்டு சொல்கிறீங்கன்னு சொல்லி பாப்பா பக்கத்தில் தான் இருக்காங்க தேவியம்மா. அப்பன்னு பார்த்து சாப்பிட்லான்னு இருக்கிறப்ப அவங்களுக்கு வந்து எல்லாமே தெரியுது. மாரியம்மனோட துணையோடு சேர்ந்து கையை வந்து வேகமாக தட்டி விட்டுறாங்க அந்த இடத்துல. அந்த நெல்லிக்காய் வந்து உருண்டு வந்து அப்படியே வந்து வாசல் நோக்கி போகுது. என்னங்க இப்படி நடக்குதே, ச்சே குழந்தைக்கு கூட எல்லாமே தெரியுது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சங்கரபாண்டி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு தொடச்சி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. என்னம்மா உனக்கு நெல்லிக்காய் வேணுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க நம்ம மாரி. நான் வேணா உனக்கு ஊட்டி விடட்டுமா அப்படின்னு சொல்லும்போது, என்னடா இது பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கீங்க, சாப்பிடுங்கடா முதல்ல அப்படின்னு தாராவும் சங்கரபாண்டியனும் யோசிக்கும் போது திருப்பியும் வந்து தேவி அம்மா ஃபோட்டோ காட்டுறாங்க, மாரியம்மன் ஃபோட்டோ காட்டுறாங்க. சாப்பிட்லான்னு இருக்கிறப்ப குழந்தை வந்து திருப்பி வந்து தட்டி விடுது.
திருப்பி வந்து அதே லொக்கேஷனில் தான் போயிட்டுருக்கு. இதுக்கு ஒரு தீர்வே இல்லையா அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது பாப்பா வந்து வேறு ஏதோ காரணத்துக்காக தட்டி விடுதா என்ன ஏதுன்னு தெரில. பாப்பாவை நீ என்கிட்ட கொடுத்துரு, நீ வந்து நெல்லிக்கனியை வந்து சாப்பிடுங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே வந்து அவங்க சாப்பிட்லான்னு இருக்கிறப்ப குழந்தை வந்து ஃபீல் பண்ணி அழுவ ஆரம்பிச்சிருது அந்த இடத்துல. சிஸ்டர் போச்சு சிஸ்டர், நம்ம ஏகப்பட்ட தந்திரம் மந்திரம்லாம் செஞ்சு ஜெயிக்கலான்னு பார்த்தா இந்த குழந்தை ஈஸியாக கண்டுபிடிச்சிருது. தேவி வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஃபீல் பண்ணுறதுனால மாரி வந்து பெஞ்சில் தான் அது வைக்க போகிறாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி பா மாரி வந்து பெஞ்சில் வந்து வச்சுட்டு அப்படியே அந்த வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு வந்து என்ன செல்லக்கனி அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கிண்டல் அடித்து பேசிகிட்டு இருக்காங்க குழந்தையோட சந்தோஷமாக ஆனந்தமாக. சிஸ்டர் எனக்கு என்னமோ சந்தேகம் தான் சிஸ்டர் அப்படின்னு சொல்லும்போது சூர்யாவுக்கு ஏதோ ஒரு பிஸ்னஸ் கால் வந்துடுது போல். உடனே அதை பேசுகிறதுக்காக வந்து வெளியில் வந்து போய்கிட்டே இருக்காங்க. நம்ம இதை சாப்பிட வைக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணி அவனை கீழே வைக்க வந்து ஏகப்பட்ட பேர் வந்து வந்திருக்காங்க. உடனே வந்து சங்கரபாண்டி தாரா எல்லாருமே வந்து அந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறதுக்காக கீழே வந்து வந்துடுறாங்க போல இருக்கு. சங்கரபாண்டியிலேருந்து எல்லோரும் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம ஸ்டீஜாலேருந்து எல்லோரும் கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்து சேரில் வந்து உட்கார வைக்கிறாங்க. ஃபங்க்ஷன் வந்து நல்லபடியாக வந்து நடத்தி வைக்கணும், அது நம்ம கையில் தான் இருக்குது, நல்லபடியாக அந்த ஃபங்க்ஷன் நடக்கணுங்கிற மாதிரி யோசிக்கும்போது மித்ராவுக்கு என்ன பதில் சொல்ல போகிறோன்னு தெரியாமல் தாரா வந்து யோசிக்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோட அருமையாக மாதம் வந்து முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம் அந்த நெல்லிக்காயை யார் சாப்பிட போகிறா, இதுக்கு பின்னாடி இருக்கிற ட்விஸ்ட்டை வச்சு நம்ம மாறி வந்து அந்த மந்திர தந்திரம் மூலியமாக எப்படி தடுக்க போகிறாங்கன்னா அட்டகாசமான ட்விஸ்ட்டாக இருக்க போகுது. வெயிட் பண்ணி பார்ப்போம்.